வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு சொல்றேன், அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறேன், நல்லது செய்யறேன், ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல அடுத்தவங்களுக்கு போய் ஏதாவது அறிவுரை சொல்லாதீங்க. ஏன்னா இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க யார் முன்னாலேயும் அசிங்கப்படக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் அனுபவிக்க கூடாதுன்னு முன்னாலேயே நாம அவங்களுக்கு சில விஷயங்களை அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில நம்ம பக்கமே தப்ப எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு கடைசியில நம்ம மேல ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கிற மாதிரியான சில வார்த்தைகளை நம்மளை பார்த்தே சொல்லிடுவாங்க. ஆக மொத்தம் நல்லதுக்கே காலம் இல்லை. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. நீங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்லுவீங்க, அது உண்மையாவே இருக்கட்டுங்க. கடைசியில உங்களுக்கே அது பிரச்சனையில வந்து முடியாம பாத்துக்கோங்க. நீங்க நல்லது செய்யறது தப்பு கிடையாது. கடைசியில அதை வச்சு உங்களை டாமினேட் பண்ணக்கூடாது, உங்களை பிரச்சனையில மாட்டி விடாம நீங்க பாத்துக்கோங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க யாரும் உங்களை தேடி வந்துலாம் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க, உதவி பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கத்து கொடுப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஏமாற்றம் தாங்க மிச்சம். உங்களுக்கு எது தேவையோ நீங்களாதான் தேடி புடிச்சு கத்துக்கணும். சோ இந்த உலகத்துல உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கொட்டி கிடக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க தான் எடுத்துக்கணும். நீங்க தான் அதை தேடி புடிச்சு உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறதுக்கு பாருங்க. அடுத்தவங்க வந்து உதவுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சில மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க, அடுத்த வீட்டுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நம்மள என்ன நினைப்பாங்க, நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா அப்படின்னு நினைச்சு நினைச்சே அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க முன்னால பந்தாவா வாழணுங்கிறதுக்காக சில பேர் கடன் வாங்கி பிரச்சனையில மாட்டி தேவையில்லாத ஒரு பிரச்சனையெல்லாம் அவங்களே உருவாக்கிக்குவாங்க. சோ அடுத்தவங்களை பத்தி தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. இங்க நீங்க என்ன செய்யறீங்களோ அதை துணிஞ்சு நீங்க செய்யுங்க. அடுத்தவங்க உங்களுக்காக வந்து உங்க வாழ்க்கைய வாழ போறாங்களா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது அடுத்தவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ண போறாங்களா? ஒருத்தரும் ஒன்னும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க தான் உதவி, நீங்களுக்கு உங்களுக்கே நீங்களே உதவி செஞ்சுக்கணுமே தவிர அடுத்தவங்க வரமாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரு பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சு நினைச்சே தன்னோட வாழ்க்கைய முழுசா வாழாம அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ தயவு செஞ்சு அந்த மனநிலைமைய மாத்திக்கோங்க.
ஏன்னா இங்க அவங்க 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 வேலையை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கே டைம் இல்லை. சோ இதுல உங்களை பத்திலாம் யோசிக்கிறதுக்கு யாருக்கும் நேரமே கிடையாது. இன்னும் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தவங்க என்ன நினைச்சுக்குவாங்களோ அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாது நாம அதை நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. சோ அது இதுதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கைய வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இதுக்கு மேல அந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தான் அழகா வடிவமைச்சுக்கணும். யாரும் வருவாங்க, யாரும் எது நினைப்பாங்க அது நினைப்பாங்கன்னு சொல்லி உங்களோட நேரத்தை வீணாக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஜெயிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டா போதுமாங்க. ஒரு விஷயத்த நாம ஆரம்பிக்கிறோம், அதுல ஜெயிச்சுட்டா போதும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டா மட்டும் நம்மளால ஜெயிக்க முடியாதுங்க. ஸ்ட்ராங்கா நம்ம மனசுல நாம ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எந்த இடத்துல வலிமையா இருக்கோ அந்த இடத்துலதான் நம்மளால ஜெயிக்க முடியும். சோ சும்மா வாய் சவடால் விட்டுக்கிட்டு நானும் ஜெயிப்பேன், நானும் கச்சேரிக்கு போறேன்னு டெய்லியும் வந்து சும்மா வாயில மட்டும் பேசிக்கிட்டு இருக்க கூடாதுங்க. செயல்ல இறங்குங்க. நிச்சயமா நீங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முழு மனசோட ஸ்ட்ராங்கா அதை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணலாம் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக அப்படின்னு யோசிங்க. அடுத்தவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நாளும் யோசிக்காதீங்க. கடைசியில நாம போய் மண்ணை கவ வேண்டியதுதான். சோ இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கையில அவங்க அடுத்த நாள் என்ன பண்றாங்கங்கிற பிளானே இருக்காது. ஆனா மத்தவங்க என்ன பண்றாங்க, இவன் நாளைக்கு என்ன பண்ணிடுவான்னு தெரியலையே, என்ன போ அடுத்து என்ன வாங்க போறான்னு தெரியலையேன்னு யோசிச்சு யோசிச்சு அடுத்தவங்களை பத்தி யோசிச்சு மண்டை வந்து குழம்பி போய் ப்ரெஷர் ஏறி போய் இவங்க உடம்பு சரியில்லாத ஆகிடும். சோ இதுக்கு மேல அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. யாரோ எப்படியே இருந்து போகட்டுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இங்க உங்களை ஜெயிக்கிறதுக்கெல்லாம் யாரும் கிடையாது அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுக்கோங்க. உங்களை நீங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அழகான நாட்கள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே அதுவா வந்துலாம் அமையாதுங்க. சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிற தருணங்கள்லாம் தானா அமையணும் அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதான். ஆனா ஒண்ணுங்க, இருக்கிற நாட்களை அழகா நம்மளால அமைச்சுக்க முடியும். சோ என்னைக்குமே இருக்கிற நாளை சந்தோஷமா வாழ பழகிக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் சந்தோஷம் வரும், அன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்துட்டு போறேன் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா அது என்னைக்குமே வராமையே போயிடும். சோ இருக்கிற வரைக்கும் இருக்கிற நாட்களை அனுபவிச்சு சந்தோஷமா வாழணும்னு நினைங்க. தினம் தினம் உங்க வாழ்க்கையில ஹாப்பியான ஒரு மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. இங்க எதை வேணாலும் நாம இன்னொருத்தருக்கு கொடுக்க கொடுத்துட முடியுங்க.
எதை வேணாலும் காசு பணம் எல்லா விஷயத்தையும் இன்னொருத்தருக்கு நம்மளால கொடுத்துட முடியும். ஆனா நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளால மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். அடுத்தவங்களால அவங்களுக்கு அவங்களே தான் நிம்மதி கொடுத்துக்க முடியுமே தவிர வேற யாரும் வந்து கொடுக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் நிம்மதி இல்ல, அங்க போனா நிம்மதி கிடைக்குமா, இங்க வந்தா நிம்மதி கிடைக்குமான்னு தேடி தேடி அலையிறாங்களே தவிர அமைதியா ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா தெரியும் நம்மளோட நிம்மதி நம்ம கிட்டதான் இருக்குது அப்படிங்கிறதே அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். சோ உங்க வாழ்க்கையில எதுக்கும் தேடிலாம் அலையாதீங்க. உங்ககிட்டயே எல்லாமே இருக்கு. அதை நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னாவே போதுங்க. இங்க சில இடத்துல எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஆனாலும் அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த ஒரு கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். ஒண்ணுமே தெரியலனா கூட ஓட்டப்பானையில ஈ பூந்த மாதிரி லொட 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 லொடன்னு பேசுறதை விட எல்லாமே தெரியிற இடத்துல அமைதியா இருந்து பாருங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, என்னைக்குமே நிறை குடம் தழும்பாது, குறை குடம் கூத்தாடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரிதான் நீங்க அமைதியா உட்கார்ந்து நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சா கூட சில இடத்துல அமைதியா இருங்க. உங்ககிட்ட கேட்டா மட்டும் பதில் சொல்லுங்க. என்னைக்குமே எந்த இடத்துலயுமே கேட்காமலே நாமளா வாய் பேசி நாமளா அந்த இடத்துல பதில் பேசும்போது நம்மளோட மதிப்பு மரியாதை அந்த இடத்துல குறையும். இதை அனுபவ ரீதியா நான் சொல்றேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க வலிச்சா அழுகிறது ஒண்ணும் தப்பு கிடையாதுங்க. வாழ்க்கையில அடிபட்டு அழுதா வலிச்சாலும் சரிங்க, இல்ல யாராவது நம்மள பயங்கரமா நல்லா வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயும் நம்ம மனசு வலிக்கும். சோ அந்த நேரத்துல உங்களுக்கு வலிச்சாலும் சரி, வலிக்கிற நேரத்துல நம்ம அழுகிறது தப்பே கிடையாது. ஆனா வலி முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதை நினைச்சு நினைச்சு நிறைய பேர் அழுது தன்னோட வாழ்க்கையவே வீணாக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செய்யாதீங்க, அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலுமே வலி அப்படிங்கிற ஒண்ணு வராமலா வாழ்க்கையே கிடையாதுங்க. சோ எல்லாரோட வாழ்க்கையிலுமே பிரச்சனை வலி இருக்கத்தான் செய்யும். அதை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இங்க ஒண்ணுமே மாறாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேதனைகள் நிறைய பேரை சிரிக்க வைக்கலாங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய சிரிப்பு யாரையும் வேதனைப்படுத்தாம பாத்துக்கோங்க. நக்கலா சிரிக்கிறது, அடுத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்கள பார்த்து கமெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும் போது கடவுளே நம்மளை மன்னிக்க மாட்டாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல நம்ம சந்தோஷப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாவத்திலையும் பெரிய பாவம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்க விட்டு விலகி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரம் அந்த விஷயத்தினால உங்களுக்கு வந்த அந்த பிரச்சனைகளையும் நீங்க விட்டு விலகி வந்ததா அர்த்தம். சோ தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போடுங்க. அது பொருளா இருந்தாலும் சரி, சில மனுஷங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே பேசியே சலிப்பாங்க. அந்த மனுஷங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சீங்கன்னா தான் உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்க முடியும். நான் சொன்ன இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.